அந்த அண்ணன் வந்தார் பாக்கி பார்த்தீங்களா? ராக்கி முத்தண்ண வந்துடுச்சா? மாலை வணக்கம். வாங்க, யாரும் இருக்கீங்க லைன்ல? மாமா சவுண்டு கேக்குதா?
ம்.
Thank you. ரெண்டாவதாவும் லைக் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாங்கப்பா, வந்துடுங்க வந்துடுங்க.
மாமா மிஸ்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆறு மணி என்ன ஆகலையா? நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் போகலையா? ஐயோ, இந்த சுபியா கவரே கூப்பிடுதே. இந்த நேரத்தில் கூப்பிட்டா எப்படி? சாரி அக்கா, நான் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன். ஹாய், மாலை வணக்கம் சிஸ்டர். நோட்டிஃபிகேஷன் வருதா? வந்துடு. ஓ, வந்துடுச்சா? யாரையுமே காணுமா? அதான் என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு யோசனை பண்ணேன். மாலை வணக்கம். இப்போதான் டீ சாப்பிட்டோம். சாரி சிஸ்டர், வந்த உடனே அப்புறம் லைவ் போட டைம் ஆயிடுச்சு, அதனால தான். இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் மாமா? மூணு கிலோமீட்டரா, நாலு கிலோமீட்டரா மாமா?
ம்
எத்தனை கிலோமீட்டர் அவினாசி?
நாலு.
ஒரு நாலு கிலோமீட்டர் சிஸ்டர். போயிட்டு எடுத்துட்டு வரணும். மாம்சு, நீங்கள் என்னை welcome பண்ண welcome பண்ண முறைப்படி.
நலமா டீ சாப்பிட்டாச்சா?
ஐயோ, ஏன்பா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க? ஆல் கமெண்ட் கொடுக்குறேன். வாங்க மாம்சு, டீ சாப்பிட்லாம். டீ சாப்பிட வணக்கம் மாம்சு, டீ சாப்பிட மாட்டேன். ம் டீ சாப்பிட மாட்டாங்களா? குடிப்பாங்களா? மாமா எனக்கு தண்ணி வேணும். மோமோய் மோமோய் மோமோய், எனக்கு தண்ணி வேணும் மாமோய்.
ஓ. எது?
உக்காந்து தண்ணி வேணும்.
அதானே.
ம், உக்காந்துட்டு.
இல்லை, அதானே கேட்குறேன்.
வெளியே நின்று பார்க்குறீங்க, குடு குடுன்னு ஓடிவாங்க ஓடிவாங்க.
கீழே விழுந்தா பல்லு உடஞ்சு போயிடும், முடியாது.
சிஸ்டர், யாருக்குமே ஃபஸ்ட் டைம் போட்டால் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. அஞ்சு பேர் வெளியே நின்று பார்க்குறீங்களே. சிஸ்டர் பிரதர் வாங்க வாங்க வாங்க. சரிம்மா, லைக் போட மறந்துட்டேன். சாரிம்மா, மைக் லைக் போட மறந்துட்டீங்களா? Okay okay okay. அந்த அஞ்சு பேரும் பேரு யாருப்பா உள்ள வாங்க. வருவாங்க சிஸ்டர், வருவாங்க. அப்படியா? சொல்லவே இல்லை. ம். ராதா சிஸ்டர், உங்களுக்கு எவ்வளோ நீளம் முடி இருக்கும் சொல்லுங்க.
ஐயோ! ப்ளீஸ் வெளியே நின்று பார்க்காதீங்க. வாங்க வாங்க, உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க. எல்லாரும் பேசலாம் வாங்க. ஹாய். நான் யாரு தெரியுதா? பழைய நடிகை வந்திருக்கிறேன். ஐயோ, வெக்க வெக்கமா வருதே. இல்ல இல்ல சிஸ்டர், உங்க அளவுக்கு இருக்கும். அப்படியா? Okay okay, done sister, done. Thank you. Hi Sathya sister, வாங்க வாங்க வாங்க. மாலை வணக்கம். ஏன் காலையில வரல, கோவமா? சத்யா சிஸ்டர் இருக்கீங்களா? Good evening sister. மார்னிங்ல அப்படியா? சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதா? நான் இன்னும் குடிக்கல, இதுக்கு மேலதான் ஜூஸ் குடிக்கணும்.
ஓகே.
ம்.
கொஞ்ச நேரம் வெளியே
ஹாய் அண்ணா, அசோக்குமார் அண்ணா, வாங்க வாங்க. மாலை வணக்கம், மாலை வணக்கம். நல்லா இருக்கேன் அண்ணா. லைக் போட்டீங்க, ரொம்ப நன்றி.
கொஞ்ச நேரம் வெளியில போறேன்.
யாரு?
ஆமா.
சரி சரி. மூணாவது லைக்கா? ரொம்ப நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. எதிர்பார்க்கவே இல்லை. வேலை முடிஞ்சிட்டு வந்துட்டீங்களா? ஆ, அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் இப்போ நான் வெளியில் போகிறேன்னீங்களா? ஆ, ஏமாம்மா, அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் இப்போ நான் வெளியில் போகிறேன்னீங்களா?
ஓ. இல்லடா.
ம்.
கரண்ட் நான் முதல்ல வச்சுட்டு லைவுக்கு வந்துட்டேன் அப்படியே.
என் பேரை
சார்ஜ் போகணும் அப்படின்னா நேராக.
நாலாவது like. Ah thank you Sathya sister, thank you. தம்பி வந்துட்டானா? சத்யா சிஸ்டர், தம்பி வந்துட்டானா? அவனுக்கு ஒன்று நான் தரேன், வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்களா? அப்படிங்களா? குடிச்சிட்டு குடிக்கட்டும். ஆமாம், அவனுக்கு நான் ஒன்று தரேன், நீங்கள் போய் வாங்கிட்டு போய் கொடுங்க. என்ன அதுவா? நான் கொடுத்தேன்னு போய் கொடுங்க. அப்படியா? செல்லக்குட்டி. என்ன மேகலா சிஸ்டர், ராஜ்குமார் மாமா என்ன ரசிக்க வர? இப்ப ரெண்டு ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணேன் சிஸ்டர். அத அத போய் ரசிக்க போறீங்களான்னு கேட்டேன். இருக்கிறேன் சகோதரி ராதா. ம். நீங்க கிஸ் கொடுத்ததும். சரி சரி, நேர்ல வந்தாலும் கிடைக்கும்னு சொல்லுங்க. சிரிச்சிட்டு இருக்கிறானா? சரி சரி சரி. ம். ஏதாவது ஸ்நாக்ஸ் குடுத்தீங்களா? நானே எனக்கு சகோ, எப்படி இருக்கீங்க? வீட்டுல நேரம். ம். <laughs> ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு எனக்கு அப்படியா? சரி சரி. அவனுக்கும் லைவ் பார்க்க கத்து குடுத்துட்டீங்களா? ஆண்டிய பார்க்கறதுக்குன்னே இனிமே அவன் போடு போடும்பான். செல்லக்குட்டிங்களா எங்க போயிட்டீங்க? வாங்க. ஒருத்தரையும் காணோம். எனக்கு என்னவோ நோட்டிஃபிகேஷன் போயிருக்குமா என்னவோன்னு டவுட்டா இருக்கு. அப்படி சொல்றீங்களா? சரி சரி சரி. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நான் ஊருக்கு வரும்போது அவன வந்து பார்ப்பேன். ம். நீங்க அம்மம்பாளையத்திலே இருக்கீங்களா? ஆமாக்கா, அம்மம்பாளையத்த. ஓகே ஓகே, கண்டிப்பா. நான் வரும்போது அவனை மிஸ் பண்ணாத பார்க்க வருவேன். அவனுக்கு ஸ்கூல் இல்லாத டயத்துல தான் அதுவும் வரணும். சகோதரி, எங்கள் சகோதரி பொண்ணு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரிஜினல். ஏங்கண்ணா டூப்பு ஏதாவது ஏதாவது இது வச்சிருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரிஜினல் தான். ஆமா ஆமா. சொல்லுங்க அவங்க கிட்ட ஒரிஜினல் தான்னு. கண்டிப்பா அக்கா, நாங்களும் பார்க்கணும். சரி சரி சிஸ்டர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம். என் மருமகனை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லுங்க. அண்ணா, அசோக் அண்ணா, நீங்க சொல்லுங்க உங்க சகு உங்க சகோதரி கிட்ட. இது ஒரிஜினல் தான் அப்படின்னு சொல்லுங்க. ஹாய் மாதவன் ப்ரோ, வாங்க வாங்க. ப்ரோன்னு சொன்னா நீ ஆண்டின்ற, அப்ப மருமகனே தான் சொல்லுவேன். மருமகனே வாங்க வாங்க. மாலை வணக்கம் மருமகனே. டீ சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓகே அக்கா. சரி, சரி, சரி. காலையில வரலையா? நான் நெனச்சேன். சரி வேலையா தான் இருப்பீங்க போல அப்படின்னு நெனச்சேன். ம். நான் இப்பதான் போடுறேன் யூடியூப் எல்லாம். மருமகளே மருமகளே மாதிரி மருமகளே. சிஸ்டர், எனக்கு ஒரு மருமகன் உள்ள வந்திருக்காரு பாருங்க. கடவுளே! யாரையுமே இன்னும் காணோம். வேகமா ஓடிவாங்க, ஓடிவாங்க. முனியாண்டி விலாஸ் இன்னும் ஹோட்டல்ல வேல முடியலையா? நான் கேக்கு ஏழாம் கிளாஸ் தான் படிக்குதா? முடி அழகா இருக்கு. ஒரிஜினலா? ஆமா, நான் ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தான். சத்யா சிஸ்டர், என் மருமகன் கேட்கலையா அந்த கேள்விய? மதுவானனா? அண்ணா, அந்த குட்டி பாப்பா யாரு? அசோக்கண்ணா, அந்த குட்டி பாப்பா யாரு? மாமா, மாமா, ஒரு குட்டி பாப்பா கேக்குதா?
ம். ம்.
முடி அழகா இருக்கு, ஒரிஜினல் முடியான்னு கே சிஸ்டர், யாருக்கும் போகலன்னு நினைக்கிறோம் நோட்டிஃபிகேஷன். ம். அது என்னவோ தெரியல. ஃபர்ஸ்ட்டு போட்டா இப்ப சீக்கிரம் போக மாட்டுது. திரும்ப கட் பண்ணி போட்டா எல்லாத்துக்கும் போயிடுது. கரெக்டாக அந்த அஞ்சோடு நிற்குது. ஏன்மா என்ன மாம்சு, இப்பெல்லாம் சரியாக பேச தலைவலி வந்து. ம்ஹ்ம். திருந்தி விட்டியா விட்டீரா விட்டாரா? ராதா சகோதரி சேனலுக்கு சப்போர்ட் கேட்டேனே, பதில் சொல்ல. ம்.
சரியா அசோக், உங்களுக்கு உங்களுக்காக திரும்பவும் கமெண்ட் போ. ஹாய், மாலை வணக்கம், மாலை வணக்கம். மரத்தடியா இல்ல அண்ணா சந்தனகுமார் அண்ணா, மரத்தடியா எங்கண்ணா சொல்லு. முக்கால் மணி நேரம் இருக்கிறத எதுக்கு? கொடுத்தது யாரு? என்னது, ஒரு வீடியோல குரல் கொடுத்தது யாரு? எந்த வீடியோலண்ணா? ஹாய் குமார், என்னாச்சு? சரியா வரதில்ல. சோறு வாங்க அக்கா, டீ சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் என் மருமகனுக்கு கொடுங்க. அவன் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. சரியா? இப்பதாங்க மரத்தடி காலையில இருந்து உக்கார விட மாட்டான்ட்டாங்களா? மாலை வணக்கம் குமார். டீ குடிச்சாச்சா? நான் இப்பதான் குடிச்சேன். நீங்க என்ன பண்றீங்க? மரத்தடியிலே உட்கார்ந்து உட்காருங்க. கூடிய சீக்கிரம் மாமா அந்த அண்ணன் என்ன கமெண்ட் பண்ற?
ம்.
அந்த அம்மா- அந்த அண்ணனை ராதாக்கா என்ன சொல்றாங்க? மரத்தடியிலே உட்காருங்க, நீங்க ஒரு சா ம், வரும். அப்படியா? சரி சரி, நல்லா வெளுத்து வாங்கட்டும். மருமகனே, நல்லா வெளுத்து வாங்கு. நான் மரத்தடியிலே உட்கார்ந்து இருக்கிறேன். ராதா அவர்களே, சாமியார் ஆசாமியா சித்தப்போ எங்க இருக்கிறீங்க? நோட்டிபிகேஷன் வந்துதா இல்லையா? ராதா சிஸ்டர் கண்டிப்பா கட் பண்ணி தான் போடணும் போல் இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்னாச்சுன்னு தெரியல. யாரு?
ஐயய்யய்யய்ய, இவரோட எனக்கு.
ஐயோ.
அப்படியா? Okay okay sister. Radha sister cut பண்ணி போடவா என்னன்னு சொல்லுங்க சிஸ்டர். இங்க பாருங்க, த்ரீ லைக்கோட நிக்குது. ராதா சிஸ்டர்
ம்.
கட் பண்ணி போட சொன்னாங்களா?
இல்லை இல்லை, நான் தான் பாருங்க.
சரிங்க, இருட்டு கிட்டு இருக்குது. நான் கட்டு கட்டில போட்டு படுக்கிறாராம். கண்மணி, சத்யா, ராதா, ராஜ்குமார், அசோக் சிஸ்டர். ஆமா, மூணு லைக்கு தான் இருக்குது. நான் கட் பண்ணி போடுறேன். யாரும் வரலன்னா, சித்தப்பா வரலன்னாவே அது யாருக்கு நோட்டிஃபிகேஷன் போகலன்னு அர்த்தம். இன்னும் ராதா சிஸ்டருக்கு போய் சேரலன்னு நினைக்கிறேன் நான் சொல்றது. அது அப்படியே மாயாண்டி விலாசுக்கா அப்படியே இப்படி போட்ட உடனேவே ஃபஸ்ட்டு வருவார். ராதா சிஸ்டர் இன்னொரு முறை கட் பண்ணி போட்டுட்டா? யாருமே வரலல்ல, ஃபஸ்ட்டு போட்டால் அப்படியே தான் பண்ணுது. பத்து லைக் மேலே வந்திருக்கணும். ஆமாம், பத்து லைக் மேலே வந்திருக்கணும். என்னாச்சு சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ஆமாம், நீங்கள் லைக் போட்டிங்களா இல்லையா? ஆ, கட் பண்ணி போடுறேன் சிஸ்டர்.
போட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட் லைக்கே நல்லா போட்டேன்.
அதுதான் லைக்கும் காட்ட மாட்டேங்குது, இதுவும் காமிக்க மாட்டேங்குது. அதான் கட் பண்ணி சுவிட்ச்.